வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா கந்தக மனங்கள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிவகாசி அடுத்த வருடத்திற்கான கேலண்டர் டைரி சாம்பிள் தயாரிப்பில் கம்பெனிகள் போட்டி போட்டு கொண்டிருந்தன. மாரிமுத்து தனது ஏழாவது வயதிலேயே கம்பெனிக்கு வந்துவிட்டார். அவருக்கு இன்னமும் நன்றாக நினைவிருந்தது. அப்பொழுது நான்காம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான் மாரி. அவன் அப்பா அந்த கேலண்டர் கம்பெனியில் கேலண்டருக்கு மேலும் கீழும் பின் அடிப்பார். கேலண்டர் சீசன் போக மற்ற நேரங்களில் ஆப்செட் மெஷினில் நிற்பார். ராட்சதனமாய் கொடக் கொடக்கென்று பீடிக்கான மட்டை லேபிளை ரீம் கணக்கில் அடித்து தள்ளும் மெஷின் அச்சடித்த லேபிள்களை அதுவே வெளியில் தள்ளி சேர்க்கும். சேர சேர எடுத்து தட்டி பக்கவாட்டில் பலகை மேல் அடுக்குவதுதான் அவர் வேலை. அன்று ஸ்கூலில் இருந்து திரும்பி வீட்டு பாடம் படித்து கொண்டிருந்தான் மாரி. அவன் அக்கா அஞ்சலை ஒரு பக்கம் உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்தாள். அப்பா கம்பெனியில் வேலை செய்யும் பச்சையப்பன் தான் வியர்க்க விறுவிறுக்க சைக்கிளில் வந்திறங்கி அந்த இடி செய்தியை இறக்கினான். கட்டிங் மிஷினில் ஆள் வராததால் முதலாளி அப்பாவை அதில் போட்டிருக்கிறார். அது வழக்கமான ஒன்றுதான். ஆள் வராத செக்ஷனுக்கு மாற்றுவது சகஜமான ஒன்று. அச்சான சாம்பிள் டைரியை மூன்று பக்கம் ட்ரிம் செய்து கொண்டிருந்த வேளையில் ஒரு கொத்தை உள்ளே தள்ளி அடுக்கிக் கொண்டிருந்த வேளையில் கத்தி இறங்கிவிட்டது. அவர் அதை எதிர்பார்க்காததால் சமாளிப்பதற்குள் மணிக்கட்டிற்கு மேல் இரண்டு கைகளிலும் சரியாய் இறங்கி கண் இமைக்கும் நேரத்தில் துண்டாகிவிட ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு ஓடியிருக்கிறார்கள். அம்மா பதறிக்கொண்டு, பிள்ளைங்களா இருங்க வந்துடுற என்று பச்சையப்பனுடன் ஓடினாள். இரவு பதினோரு மணிக்குத்தான் அம்மா வந்து சேர்ந்தாள். மாரியும் அஞ்சலையும் பயமும் பசியுமாக கொட்ட கொட்ட உட்கார்ந்திருந்தார்கள். அம்மாவின் கன்னம் இரண்டும் அழுதழுது வீங்கி இருந்தன. மாரிக்கும் அஞ்சலைக்கும் பசி வயிற்றை பிசைந்தெடுத்தது. அம்மா பசிக்குது என்ற அஞ்சலையை ஒரு பார்வை பார்த்தாள் அம்மா. கண்களில் பொல பொலவென்று கண்ணீர் கொட்ட மாரிதான் கேட்டான், அம்மா அப்பாவுக்கு ரெண்டு கையுமே போச்சா?
ஓவென்று பெருங்குரலெடுத்து அலறியவள் ஓய அரை மணி நேரம் ஆயிற்று. பக்கத்து வீட்டு செண்பகம் அதட்டலும் ஆறுதலுமாய் அம்மாவை அடக்கினாள். ஏ பிள்ளை, நடந்தது நடந்து போச்சு. ஆவற காரியத்தை பாரு. பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா? இல்ல. அவளே போய் வட்டியில் இருந்த சோற்றை தண்ணீர் விட்டு பிசைந்தாள். மாரிக்கும் அஞ்சலைக்குமாய் உருட்டி உருட்டி போட்டாள். ஆயிற்று. முழுவதுமாய் தேர இரண்டு மாதமாகிவிட்டது. அதற்குள் அம்மா பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமன்று. ஊர் முழுக்க அஞ்சும் பத்துமாய் கடன் வாங்கியே காலத்தை ஓட்டினாள். மதுரைக்கே அப்பாவை அழைத்து சென்று திரும்ப வந்தாள். செயற்கை கை பொருத்தினாலும் பெரிய அளவுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாதாம். இடி விழுந்தது போல ஆனது அவளுக்கு. அன்று அஞ்சலை மட்டுமே ஸ்கூலுக்கு போயிருந்தாள். மாரி வண்டு ஒன்றை நூலில் கட்டி பறக்கவிட்டு இழுத்து கொண்டிருந்தான். ஏங்க, ஒரு முறை போய் முதலாளி பார்த்துட்டு வரக்கூடாதா? அம்மா இழுக்க அப்பா பார்த்து என்ன பிரயோசனம் என்றார். ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. மாரியும் கிளம்பினான். வழி நெடுக பேசாமலேயே வந்தார் அப்பா. மாரி வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தான். அவன் வயதை ஒத்த பையன் ஒருவன் அச்சடித்த தீப்பெட்டி லேபிள்களை ஓர் இரும்பு வண்டியில் வைத்து இழுத்து போனான். அதை பார்த்தவன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். அதுவரை அவனை பார்த்து கொண்டே வந்தவர் சட்டென வேறு புறம் பார்வையை திருப்பிக் கொண்டார். அப்பாவை பார்த்த கம்பெனி செக்யூரிட்டி, வாயா என்ன திடீர்னு என, முதலாளி பார்க்கணும் என்றார். மாரியை மேலும் கீழும் பார்த்தார் செக்யூரிட்டி. உம்முடைய பையனா? ஆமாங்க. என்ன படிக்கிறான்? டே சொல்லுடா. அப்பாவின் பின்னால் மறைந்து கொண்ட மாரி நாலு என்றான். மேனேஜரிடம் போய் நிற்க, இருப்பா முதலாளி மெட்ராஸ் பார்ட்டி கூட பேசிட்டு இருக்காரு என்றான். அப்பா ஓர் ஓரமாய் நிற்க மாரி சட்டை கையை பிடித்து கொண்டு ஒடுங்கி நின்றான். முதலாளி அறையில் இருந்து அந்த மெட்ராஸ் பார்ட்டி இன்னமும் வரவில்லை. ஃபேக்டரியின் பக்கவாட்டு ஷட்டர்கள் தூக்கி இருக்க அந்த ராச ராட்சத மிஷின்கள் கண்ணில் பட்டன. தடக் தடக் என்று பெரும் ஓசை எழுப்பி ஒவ்வொன்றாய் அச்சடித்து உமிழ்ந்து கொண்டிருக்க ஷட்டர் அருகில் ஓரமாய் வயசு பையன்கள் சின்ன சின்ன கவர்களை தட்டி தட்டி அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து கொண்டே பின்னால் போனான். ஒரு நிமிடம் அங்கிருந்த பாசி படிந்த தண்ணீர் தொட்டியில் கைகளை அளைந்தான். அப்பா இன்னும் மேனேஜர் அருகிலேயே நின்று கொண்டிருந்தார்.
என்னடா போனியா? ம் என்றான். கதவை திறந்து கொண்டு இரண்டு சேட்டுகள் வெளிவர பின்னால் அவர் வந்தார். கண்ணில் தங்க பிரேம் போட்ட கண்ணாடி. அவர்தான் முதலாளியாய் இருக்க வேண்டும். அந்த சேட்டுகளிடம் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலுமாய் மாறி மாறி பேசினார். அவர்கள் கடைசியில் அச்சா நமஸ்தே என்றபடியே கிளம்பி போனார்கள். முதலாளி அறைக்குள் போக மேனேஜர் அப்பாவிடம் போயா என்றார். அப்பா மாரியின் கையை பிடித்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார் போலிருக்கிறது. கட்டை கை மாரியின் தோள்பட்டையில் முட்டி நின்றது. மாரியுடன் அப்பா அறைக்குள் நுழைந்த போது பீரோ அருகில் நின்று பணக்கட்டு ஒன்றை எண்ணிக்கொண்டிருந்தார் முதலாளி. பீரோவில் அதை வைத்து பூட்டிவிட்டு திரும்பி சீட்டுக்கு வந்தார். என்ன வைரம், எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்க முதலாளி. என்ன திடீர்னு ஃபேக்டரி பக்கம் வந்திருக்கீங்க? போன வாரமே முதலாளி வர சொன்னீங்களாம், காய்ச்சல வராம இருந்தேன். இன்னைக்கு தான் பையனை துணைக்கு அழைச்சிக்கிட்டு வந்தேன். வர சொன்ன அட்வான்ஸ் இருக்கேயா கம்பெனியில? அதான் வரவேண்டிய பணத்துக்கெல்லாம் விபத்துக்கு முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேனே முதலாளி. போட்டு கொடுத்தீரு, என்ன செய்ய, அதையும் தாண்டி கணக்கு நிக்குதே. அழைப்பு பொத்தானை அழுத்தினார். மேனேஜர் ஓடி வந்தார். கணக்கு கூப்பிடியா? கணக்கு உள்ளே வந்தார். என்னங்க முதலாளி? வைரம் பாக்கி என்ன? அவருக்கு பிஎஃப் கிராஜுவிட்டி எல்லாம் கழிஞ்சும் இருபத்தி நாலாயிரம் நிக்குது முதலாளி. சரி சரி போம். கணக்கு போனார். அப்பா முதலாளியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். மாரி அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான். கேட்டீர் இல்லையா, இருபத்தி நாலு பாக்கி இருக்கு, எப்ப கட்ட போறீரு? நான் என்ன முதலாளி பண்ணட்டும், ரொம்ப கஷ்டப்படுதேன். கஞ்சிக்கே கஷ்டமா இருக்கு. இம்புட்டு பணத்துக்கு நான் எங்க போவேன்? அப்பா காலத்திலிருந்து இங்கே தானே முதலாளி இருக்க. எல்லாம் சரியா, நானும் அம்புட்டு துட்டையும் வாங்கி செலவு செஞ்சேன். நீர் தானே சாவு கல்யாணம் கார்த்தி அப்படி இப்படின்னு வாங்கினீரு. திடீர்னு இப்படி ஆயிடுச்சே முதலாளி. அப்பா இரண்டு கட்டை கைகளை முதலாளி முன் நீட்ட மாரிக்கு அழுகை முட்டியது. என்ன செய்ய சொல்லுதீரு? ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுத்தீர்கள்னா நல்லா இருக்கும் முதலாளி. என்ன விளையாடுதீரா? ஏற்கனவே பாக்கி இருக்குங்கிற பணம் பணம்னு உசுர வாங்குதீரே. மட்ட லேபிள் தான் கம்பெனியில் அடிக்கிறோம், நோட்டு அடிக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டீரா? நான் வேற எங்க முதலாளி போவேன்? பையன் என்ன படிக்கா? நாலு முதலாளி. எத்தனை பசங்க உமக்கு? ரெண்டு பேர் முதலாளி. அவன் என்ன படிக்கா? அது பொண்ணு முதலாளி, அஞ்சு படிக்கு. பணத்தை எப்படி கட்ட போறீரு?
கந்தக பூமி, மழை இல்லாமல் காய்ந்து போன கந்தக பூமி, பூமி போலவே முதலாளியின் மனசும். மாரி அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான். முதலாளி, ஒன்னு செய்யும் யா, பையனை இங்கேயும் பொண்ணை நம்ம பட்டாசு கம்பெனியிலையும் சேர்த்துக்கிடுதேன். வாரம் எழுபது ரூபாய் கூலி கொடுக்க சொல்லுதேன். என்ன சொல்றீரு? நான் என்ன முதலாளி சொல்ல? மாரிக்கு திக்கென்றிருந்தது. அப்பா முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அழைப்பு மணியை அழுத்தினார் முதலாளி. மேனேஜர் வர, கணக்கு கூப்பிடியா என்றார். வந்தான். என்ன முதலாளி? வைரம் பையனை இங்கேயும் பொண்ணை பட்டாசு கம்பெனியிலையும் போட்டிருக்கேன். வாரம் எழுபது சம்பளம். பாக்கி இருபத்தி நாலையும் ரெண்டு பேர் கணக்குலையும் ஏத்திடும். வார வாரம் இருபது ரூபா பிடிச்சுடும். முதலாளி சொல்லிக்கொண்டே போக மரம் மாதிரி நின்றார் அப்பா. என்னையா புரியுறதா? சரி முதலாளி, எழுதிக்கிடுதேன். கணக்கு போக முதலாளி அப்பாவை பார்த்தார். என்ன சரிதானே? வேற என்ன பண்ண? அப்பா இன்னமும் மரமாய். பட்டாசு கம்பெனி பஸ் ஏழு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட நிற்கும், கேட்டுக்கிடும். சரி முதலாளி. அப்பா சொல்ல மாரிக்கு கண்களில் குளம் கட்டியது. சரி கிளம்பும். அப்பா வெளியில் வர பின்னால் வந்தான் மாரி. கணக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வேணும். கணக்கு ஐம்பது ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து நீட்ட, வாங்கிக்கடா என்றார். மாரி கையை நீட்டி வாங்கி கொண்டான். வீட்டுக்கு வந்ததும் அம்மாவிடம் அப்பா விவரம் சொல்ல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க என்றாள். அப்பா ஒரு மூலையிலும் அம்மா ஒரு மூலையிலும் உட்கார்ந்து அழ, மாரி அம்மா அம்மா என்று இழுத்தான். வார்த்தைகள் ஏதும் வெளிவரவில்லை. மறுநாள் மாரி அச்சாபீஸுக்கும் அஞ்சலை பட்டாசு கம்பெனிக்குமாய் போக தினசரி போஸ்டரில் குழந்தைகள் தினம் பிரதமர் பேச்சு என்றிருந்தது. மாரிக்கு பழைய நினைவுகள் மனதை அரிக்க கண்களில் லேசாய் கலங்கல். லேபிளை அடுக்கிக் கொண்டிருந்த மாரியின் காதுகளில் செக்யூரிட்டி அறையில் இருந்த சாப்பாட்டு மணி அடித்தது கேட்டது. ஒவ்வொருவராய் தூக்கு சட்டியை தூக்கி கொண்டு போக பார்த்து கொண்டே நின்றார் மாரி. ஆப்செட் மெஷினின் மூச்சை நிறுத்தி ஓரமாய் வைத்திருந்த தூக்குச் சட்டியை கையில் எடுத்துக்கொண்டார். திறந்து பார்க்க உள்ளே தண்ணி சோறும் மேலே இரண்டு வெங்காயமும் மூடி தூக்கியபடி வெளிவர கண்ணில் பட்டது அந்த கட்டிங் மிஷின். சுற்றம் முற்றம் பார்த்த மாரி யாரும் தன்னை பார்க்கவில்லை என்று உறுதி செய்து கொண்டு ஆய்ச் என்று வாயில் எச்சிலை கூட்டி மேல் தள்ளி காரி மிஷின் மேல் உமிழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.